ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். 2026இல் நீங்கள் ஸ்கூட்டர் வாங்க போகிறீங்கன்னா டாப் 5 பெஸ்ட்டு ஸ்கூட்டர். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டாப் 5 பெஸ்ட்டு ஸ்கூட்டர்னால் mileage and price and performance base பண்ணி தான் உங்களுக்கு டாப் 5 ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இதில் வந்து எது பெஸ்ட்டு வண்டின்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஃபிஃப்த்து பொசிஷனில் வந்து எது இருக்குன்னா TVS Jupiter பைக் தான் இருக்குது. இது வண்டியோட மைலேஜ், கிலோமீட்டர் அண்ட் ப்ரைஸ் எல்லாமே பார்க்க போகிறோம். இன்ஜின் வந்து கெப்பாசிட்டி வந்து பார்த்தீங்கன்னாக்கா 113.3, ஒரு சிலிண்டர், ஒரு கூலண்ட் ஆயில். பவர் வந்து பார்த்தீங்கன்னா 7.9, டார்க் வந்து பார்த்தீங்கன்னா 9 NM, mileage வந்து 50லேருந்து 55 கிலோமீட்டர் கொடுக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதனோட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆன் ரோட் ப்ரைஸ் தான் நம்ம போட போகிறோம். 95,000 ரூபா சொல்லியிருக்காங்க. எக்ஸ்ஷோரூம் ப்ரைஸில் ஆன் ரோட் ப்ரைஸ். அதுக்கடுத்து நாலாவது இடத்துல இருக்கிறது ஹீரோ ப்ளஷர் தான் இருக்குது. இது வந்து இன்ஜின் டைப் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 110 cc, one cylinder, air cooled. Power வந்து பார்த்தீங்கன்னா 8.0 HP, torque 8.7 NM, mileage வந்து பார்த்தீங்கன்னாக்கா 55லேருந்து 60 கிலோமீட்டர். அதை பர் லிட்டருக்கு 55லேருந்து 60 கிலோமீட்டர் கொடுக்கும் ப்ளஷரு. ஹீரோ ப்ளஷர் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 90,000 ரூபா சொல்லியிருக்காங்க. மூணாவது இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா யமஹா ஃபேசினோ 125 தான் இருக்குது தேர்ட் பொசிஷனில். இதனோட இன்ஜின் டைப் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 125 cc, 1.1 cylinder, air cooled சொல்லியிருக்காங்க. பவர் பார்த்தீங்கன்னாக்கா 8.2, டார்க் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 10.3 NM சொல்லியிருக்காங்க. அண்ட் மைலேஜ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 60லேருந்து 65 கிலோமீட்டர் சொல்லியிருக்காங்க பர் லிட்டருக்கு. ஆன் ரோடில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆன் ரோட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 1,10,000 ரூபா சொல்லியிருக்காங்க. செகண்ட் பொசிஷனில் ஹோண்டா ஆக்டிவா 6G தான் சொல்லியிருக்காங்க. இதனோட இன்ஜின் டைப் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 109.51 cc இருக்குது. ஒன் சிலிண்டர், ஏர் வந்து கூல்டு, பவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 8.0, டார்க் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 9.05 NM, mileage வந்து பார்த்தீங்கன்னாக்கா 55லேருந்து 60 கிலோமீட்டர் பர் லிட்டருக்கு கொடுக்கும். இதனோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 1,00,000 ரூபாய் தான் சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா யமகா ரேசர் 125 சொல்லியிருக்காங்க. இதனோட இன்ஜின் டைப் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 125 cc இருக்குது. அண்டு ஃபஸ்ட்டு பொசிஷனில் இதாக இருக்குது. One cylinder, air cooled, power point வந்து பார்த்தீங்கன்னாக்கா 8.2, டார்க் வந்து 10.3 இருக்குது. மைலேஜ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 65லேருந்து 70 கிலோமீட்டர் பர் லிட்டருக்கு கொடுத்துருக்காங்க. பெஸ்ட்டு வண்டியாக இருக்குது. ப்ரைஸ் வந்து 1,15,000 ரூபாய் இருக்குது. இதுதான் மார்க்கெட்லேயே பெஸ்ட்டு வண்டியாக, ஸ்கூட்டரில் நல்ல வண்டியாக இருக்கிறது. இதுதான் டாப் 5 மைலேஜ் ஸ்கூட்டர் சொல்லியிருக்காங்க. Mileage and performance and price wise பார்த்தீங்கன்னாக்கா டாப் 5ல இருக்கிற ஸ்கூட்டர்ஸு. இந்த ஸ்கூட்டரில் எது வாங்கணும்னு நினைக்கிறீங்களா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதை தவிர்த்து வேறு எதனா நான் வண்டி இருக்குன்னா அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.